அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்களோட முகத்தில் ஏற்படக்கூடிய themal பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன காரணங்கள்னால குழந்தைங்களோட ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் பேச்சஸ் மாதிரி வரும், அதுக்கு வீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்போ வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணணும், இது மாதிரி themal பற்றிய பல்வேறு தகவல்களை இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுடைய தோலோட கலர் வந்து எப்படி வருதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய தோலில் பார்த்தீங்கன்னா எபிடெர்மிஸ், டெர்மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்குகள் இருக்கும், லேயர்ஸ் இருக்கும். அதில் கீழ் லேயரில் வந்து மெலனோசைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்கள் இருக்கும். அந்த செல்கள்லேருந்து மெலனின் அப்படின்னு ஒரு பிக்மெண்ட், அதாவது நிறமி வந்து உற்பத்தி ஆகும். அந்த மெலனின் அளவு வந்து அதிகமாக இருக்குன்னா தோல் வந்து கருப்பாக இருக்கும். மெலனின் கம்மியாக இருந்துச்சுன்னா தோல் வந்து லைட்டாக இருக்கும். மெலனின் சுத்தமாக இல்லைன்னா தோல் வந்து வெள்ளையாயிடும். உதாரணத்துக்கு வந்து இப்போ காஃபி குடிக்கும்போது இப்போ டிகாஷன் நீங்கள் நிறைய போடுறீங்க, இல்லை காஃபி தூள் நிறைய போடுறீங்கன்னா காஃபி வந்து பார்க்க ரொம்ப திக்காக இருக்கும், ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதே வந்து லைட்டாக போட்டிங்கன்னா கலர் வந்து லைட்டாக இருக்கும். அதே தான் மெலனின் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கருப்பாக இருக்கும், கம்மியாக இருந்துச்சுன்னா வெள்ளையாக இருக்கும். இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கும் அப்படிதான். இப்போ என்ன ஆகுதுன்னா குழந்தையோட தோலில் ஒரு சில பகுதியில் மட்டும் இந்த மெலனோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்களோட எண்ணிக்கை கம்மியாகுது. அதனால் மெலனின் அளவு குறையுது. அந்த பகுதி மட்டும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, மற்ற பகுதியெல்லாம் நார்மலாக இருக்குது. அதனால் வந்து நார்மல் ஸ்கின் கலரில் இருக்கும். ஸோ அப்படி வந்து குழந்தைங்களோட முகத்தில் ஒரு சில இடத்துல மட்டும் மெலனோசைட் அளவு கம்மியாகிறதுனால அந்த இடம் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதுதான் நம்ம வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு themal அப்படின்னு சொல்லுவோம். ஸோ themal எதனால் வருது அப்படின்றது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது என்ன காரணத்தினால குழந்தைங்களுக்கு முகத்தில் அந்த மாதிரி themal வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து குழந்தைங்களோட முகத்தில் அது மாதிரி themal வர்றது வந்து பிட்டிரியாசிஸ் ஆல்பா அப்படின்னு சொல்லுவோம். இதை தவிர மற்ற சில காரணங்களும் இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இந்த பிட்டிரியாசிஸ் ஆல்பா, அதாவது முகத்தில் themal இருக்குது அப்படின்றதுக்கு வந்து பர்டிகுலராக இதனால தான் themal வருது அப்படின்னு எந்த விதமான காரணங்களும் கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் எல்லா ஆராய்ச்சிகளுமே இதெல்லாம் வந்து காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காரணங்கள் தான் நான் வந்து எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தோல் அலர்ஜி. அதாவது நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த எக்ஸிமா, அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் இது மாதிரி ஸ்கின்ல ரேஷஸ் வரும். இன்னும் சொல்லப்போனால் சில குழந்தைங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின் இருக்கும். இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மற்ற நார்மல் குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி themal வந்து அதிகமாக வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வயிற்றுல பூச்சி இருக்குது அப்படின்னாலும் முகத்தில் themal வரலாம். குழந்தைங்களுக்கு சத்து குறைபாடு இருக்குது, விட்டமின் குறைபாடு இருக்குனாலும் themal வரலாம். அதுக்கப்புறமா ரொம்ப நேரம் வந்து சூரிய ஒளியில் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படின்னாலும் அந்த சன்லைட்டில் இருக்கிற அந்த புற ஊதா கதிர்கள் வந்து அவங்களோட ஃபேஸில் இந்த இடத்துல பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி படும்போது அந்த ஒரு சில பகுதியில் மட்டும் அந்த மெலனோசைட் வந்து குறையுது. அதனால அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா themal வரும். மற்ற இடங்கள் என்ன ஆகுதுன்னா வெயிலில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் ரொம்ப வந்து டார்க் ஆகும். அப்போ வந்து இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்கிற themal வந்து ரொம்ப வந்து விசிபிளாக தெரியும். அதனால தான் இந்த சம்மர் வெக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு ஃபேஸில் அந்த themal இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். இதெல்லாம் தான் வந்து themal குழந்தைங்களுக்கு ஏற்படுறதுக்கு பொதுவான காரணங்கள். கம்யூனிட்டியில் வந்து ஒரு themal ஏன் வருதுன்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து சத்து கம்மி தான் வந்து முக்கியமான காரணம்னு சொல்லி நோட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் காரணம் தான், பட் அது வந்து மோஸ்ட் காமன் கிடையாது. தோலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, அதாவது இந்த atopic dermatitis, eczemas, dry skin, இதெல்லாம் தான் வந்து themal ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. மற்றபடி சத்து கம்மி, சூரிய ஒளி படுறது, பூச்சி இருக்கிறதுலாம் வந்து அதுவும் காரணங்கள் தான். பட் மோஸ்ட் காமன் வந்து பார்த்தீங்கன்னா தோல் அலர்ஜி தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பிட்டிரியாசிஸ் ஆல்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காமனாக themal வருது இல்லையா, அதுக்கான காரணங்கள். இது இல்லாமல் இந்த விட்டிலிகோ, லீகோடெர்மா இது மாதிரி சில தோல் வியாதிகள் இருக்குது. அதுலேயும் குழந்தைங்களோட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இது மாதிரி themal வரும். ஆனால் வந்து அதுக்கான காரணங்கள் வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக போக வேண்டாம். பட் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது விட்டிலிகோ அப்படின்றது வேறு, குழந்தைங்களுக்கு காமனாக முகத்தில் ஏற்படக்கூடிய themal அப்படின்றது வேறு. ஸோ இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அது மட்டும் போதும். எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஒரு 2 வயசு 2.5 வயசுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஃபேஸில் இந்த themal வர ஆரம்பிக்கும். ஒரு 5-6 வயசு வரைக்கும் நிறைய பேருக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் ஒரு 7-8 வயசுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அந்த themal வரக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். முக்கியமான காரணம் வந்து மேபி நம்ம ஒரு 1.5-2 வயசு வரைக்கும் குழந்தைங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்போம். ஸோ பெருசாக எதுவும் எக்ஸ்போஸ் ஆக மாட்டாங்க. 2 வயசுக்கு மேலே வீட்டை விட்டு வெளியில் போய் விளையாடும் போது சூரிய ஒளி எக்ஸ்போஸ் ஆகும். ப்ளஸ் மற்ற அலர்ஜன்ஸோட அந்த எக்ஸ்போஸ் ஆகிறது, அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி வரதுக்கான ரீசனும் எந்த ஏஜ்லேயுமே வந்து குழந்தைங்களுக்கு முகத்தில் இது மாதிரி themal வரலாம். ஸோ themal இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை தான். இது வந்து ஒன்றும் ரொம்ப ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பார்க்க வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குமோசரம், அதை தவிர உள் உறுப்புகளோட செயல்பாடு எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. நிறைய ஸ்கின் டிசீஸில் வந்து பார்த்திங்கன்னா உள் உறுப்புகளும் அஃபெக்ட் ஆகும். பட் இந்த themal அப்படின்றது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை. இதுக்காக பேரண்ட்ஸ் வந்து பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கள். ஸ்கின்னை வந்து ஈரப்பதத்தோடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே themal வரக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சி வந்து குறைஞ்சிரும். ஸோ குழந்தைங்க வந்து வெளியில் போகிறாங்க, இப்போ வந்து சூரிய வெளியில் போய் விளையாடுறாங்க, குழந்தைங்க வந்து வெளியில் போகிறாங்க, இப்போது சம்மர் வெக்கேஷன் வந்து எல்லோருக்கும் விட்டுட்டாங்க, எல்லோரும் வந்து வீட்டை விட்டு வெளியில் போய் தான் விளையாடுவாங்க. சப்போஸ் அவங்க வந்து ரொம்ப நேரம் சன்னில் வந்து வெயிலில் வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படின்னா வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிவிட்டு அமுச்சு விடுங்க. ஃபேஸில் இப்போ எங்கெல்லாம் வந்து இப்போ ஃபேஸ் இருக்குது, கழுத்து இப்போ இதோட பனியன் போடுறாங்க, டிஷர்ட் போடுறாங்கன்னா இந்த சன்னில் எக்ஸ்போஸ் ஆகிற அந்த இடத்துக்கு மட்டும் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணி விடுங்க. ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுட்டு அவங்கள விளையாட வெளியே விடுங்க. அப்படி இல்லை வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னா காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை ஒரு நல்ல மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களை காலையில் குளிக்க வச்சதுக்கப்புறமா குளிச்சு தொடச்சிட்டு அந்த லைட்டாக அந்த ஒரு ஈரம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரம் இருக்கும்போதே மாய்ஸ்சரைசர் க்ரீமோ இல்லை லோஷனோ வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஃபேஸு இல்லை உடம்பு ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணி விடலாம். ஸ்கின்னை வந்து ஈரப்பதமாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அந்த தேமல் வரக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சி வந்து குறைஞ்சிரும். சப்போஸ் நீங்கள் மாய்ஸ்சரைசர் க்ரீம் அப்ளை பண்ண முடியாது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, வாங்க முடியாது அப்படின்னா வீட்டில் நீங்களே வந்து தேங்காய் எண்ணெய் செஞ்சு அந்த தேங்காய் எண்ணெயை தடவலாம். சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. தேங்காயை வந்து நீங்கள் துருவி அந்த பாலை மட்டும் தனியாக எடுத்துக்கணும். அந்த பாலை வந்து ஒரு இரும்பு சட்டியில் வந்து நீங்கள் அதை போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது கிண்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தேங்காய் பால்லேருந்து கொஞ்சம் நேரம் அப்படியே தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது வந்து உருக்கு வெளிச்செண்ணெய் அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் சொல்லுவாங்க, அதாவது வெர்ஜின் கோகோனட் ஆயில். அந்த தேங்காய் எண்ணெயை குழந்தைங்களுக்கு காலையில் சாயந்தரம் 2 வேளை இந்த தேமல் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தேமல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிடும். அடுத்ததாக வந்து நீங்கள் குழந்தைக்கு யூஸ் பண்ணுற சோப்பு வந்து ஸ்கின் பிஹெச்சுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நார்மலாக ஸ்கின் பிஹெச் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இருக்கும். அந்த சோப்பும் வந்து ஸ்கின் பிஹெச்சுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி 5.5 இருக்கிற மாதிரியான சோப்பு யூஸ் பண்ணுங்கள். க்ரீம் இருக்கிற மாதிரியான சோப், மாய்ஸ்சரைசர் க்ரீம் இருக்கிற சோப்பு வந்து யூஸ் பண்ணலாம். எல்லா பேபி சோப்புமே வந்து பெரும்பாலும் வந்து அந்த ஸ்கின் பிஹெச்க்கு ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ 5 வயசுனால கூட நீங்கள் வந்து பேபி சோப்பு யூஸ் பண்ணலாம். ஸோ அதோட அந்த ஸ்கின் பிஹெச் வந்து ஈக்குவலாக இருக்கும். மற்றபடி வந்து ரொம்ப ஹார்ஷான சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த சோப்பை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்கின்னை தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொர சொரப்பாக இருந்துச்சுன்னா அந்த சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வழவழப்பாக இருந்துச்சுன்னா அந்த சோப்பு யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து சோப்பை வந்து யூஸ் பண்ணணும். ஃபேஸ் வாஷ் முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணாதீங்கன்னா, ஏன்னா பெரும்பாலான ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா அந்த பிரைட்னஸ் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மேல் தோலை வந்து அரிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரும் இருக்கும். எக்ஸ்ஃபோலியேட்டிங் நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். அந்தனால வந்து ஃபேஸ் வாஷ் வந்து உங்கள் குழந்தைக்கு யூஸ் பண்ணாதீங்க. முகம் கழுவணும் அப்படின்னா நார்மலாக நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணியே முகம் கழுவி விடலாம். பட் சோப்பு வந்து க்ரீம் இருக்கிற சோப்பை பார்த்துக்கோங்க. இல்லைனா சிம்பிளாக பேபி சோப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குழந்தைங்களோட டயட். ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்து குறைபாடுலேயும் தோலில் அது மாதிரி தேமல் வரலாம். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய டயட்டை வந்து சத்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுங்க. புரத சத்து அதிகமாக கொடுங்க. முட்டை டெய்லியும் கொடுங்க. பயிரெல்லாம் வந்து வேக வச்சு கொடுங்க. இது மாதிரியான உணவுப் பொருட்களை டெய்லியும் கொடுங்க. ஃப்ரைட் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமா கடையில் வாங்குற bakery items, chocolate, chips, cream biscuit இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். கடைசியாக உங்கள் குழந்தைக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணணும். பூச்சி மருந்து வந்து நீங்கள் கடையில் நீங்களாவே வாங்கி உங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பக்கத்தில் இருக்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பூச்சி மருந்து எப்படி கொடுக்கணும், எதனால் பூச்சி வருது, அதை எப்படி சரி பண்ணலாம், ஹோம் ரெமெடிஸ் இதை பற்றி வந்து நான் இந்த வீடியோவில் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ குழந்தைங்களுக்கு தேமல் வர்றதுக்கு முக்கியமான காரணம் தோல் அலர்ஜி, வயிற்றுல பூச்சி இருக்கிறது, சத்து கம்மியாக இருக்கிறது, அதுக்கப்புறம் சூரிய ஒளியில் எக்ஸ்போஸ் ஆகிறது. ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே 90% வந்து உங்கள் குழந்தைக்கு தேமல் வராமல் பார்த்துக்கலாம். வந்தாலும் சீக்கிரம் சரியாயிடும். ஸோ இது வந்து இந்த தோல் அலர்ஜிக்கு வந்து நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். பூச்சிக்கு வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணணும். சத்து கம்மியாக இருக்கிறதுக்கு சத்தான சாப்பாடு கொடுக்கணும். சூரிய ஒளி ரொம்ப நேரம் வந்து வெயிலில் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாடி அந்த சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா அமுச்சு விடுங்க. ஸோ இதெல்லாம் தான் காமன். இதை வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணாலே போதும். கடைசியாக அந்த விட்டிலிகோ, லீகோடெர்மா இதை வந்து எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது? ஏன்னா விட்டிலிகோவுக்கு வந்து நீங்கள் வீட்டில் எதுவும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, டாக்டர்கிட்ட தான் போய் கன்சல்ட் பண்ணி ஆகணும். ஸோ நான் சொல்கிற அறிகுறிகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைய வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விட்டிலிகோ வந்து ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கும். நீங்கள் வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அது தெரிஞ்சிடும். இப்போ இந்த themal அப்படின்னு சொல்ல அந்த பிட்டிரியாசிஸ் ஆல்பா வந்து குழந்தைய பக்கத்தில் வச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது கிளியராக தெரியும். ஆனால் விட்டிலிகோன்றது குழந்தை தூரத்தில் இருக்கும்போதே தெரியும். ஏன்னா விட்டிலிகோ அப்படின்றது வந்து அதுலேயும் அதே மாதிரி வெள்ளை கலரில் தான் வந்து பேச்சஸ் இருக்கும், themal இருக்கும். பட் அதில் வந்து மெலனின் சுத்தமாக இருக்காது. ஆனால் அந்த பிட்டிரியாசிஸ் ஆல்பா அப்படின்னு சொல்லக்கூடிய காமனாக குழந்தைங்களோட உடம்பு அந்த ஃபேஸில் ஏற்படக்கூடிய தேமலில் வந்து மெலனின் இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ விட்டிலிகோ அப்படின்றது வந்து பியூர் ஒயிட்டாக இருக்கும், தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு அந்த themal வந்து ரொம்ப ஒயிட்டாக இருக்குது, தூரத்துலேருந்து பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த themal வந்து ஒரு சில இடத்துல மட்டும் இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, அதோட கலர் சேஞ்ச் ஆகுது, நார்மலாக வந்து வெள்ளை கலரில் இருக்கிற அந்த themal வந்து ஒரு மாதிரி ரெட் கலரில் ஆகுது, இல்லை அந்த ஒயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஒயிட் ஆகுது அப்படின்னாலும் உடனே வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். அந்த themal இருக்கிற இடத்துல வந்து குழந்தைங்களுக்கு அரிப்பு இருக்குது அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அந்த themal இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து இந்த பெண்ணை ஓப்பன் பண்ணி இந்த டிப்பை வச்சு தொட்டு பாருங்கள். அவங்களுக்கு அந்த பெண்ணில் தொடுறது வந்து சென்சேஷன் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வெள்ளை கலரில் themal இருக்கிற இடத்துல நீங்கள் பெண் வச்சு குத்துறீங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த ஃபீல் இல்லை, லாஸ் ஆஃப் சென்சேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இது வந்து ஒரு தோல் வியாதியோட ஒரு அறிகுறி. இந்த அறிகுறிகள் இருந்தால் மட்டும் கண்டிப்பாக டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த அறிகுறிகள் எதுவும் இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், themal வந்து தானாக சரியாக போயிடும். மற்றபடி இந்த தேமலுக்காக ரொம்ப காஸ்ட்லியான மெடிசன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சத்தான சாப்பாடு கொடுங்க, டிவார்மிங் 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்கள், மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்கு themal வந்து நல்லாவே சரியாயிடும். ஸோ themal பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். இல்லை அடுத்து வேறு இதை பற்றி பேசுங்கன்னு சொல்லி ஏதாச்சும் வீடியோ சஜஷன் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ மூலமாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதை நான் பதில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.